ஹலோ மக்களே, மாறன் வீரா செமையா போயிட்டு இருக்கு. தன்னோட அண்ணா ராமச்சந்திரனுக்கு இந்த மாதிரி நிலைமை ஆயிட்டுன்னு சொல்லி வள்ளியம்மையும் பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டே இருக்காங்க. அதே சமயத்துல நம்ம வீராவும் ராமச்சந்திரன் கேட்ட மாதிரியே அந்த வீட்டிலே இருக்கிறதுக்கு ஓகே சொல்லிட்டாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட விஜயம் என்னடா வெளியில இருக்கும்போது இவங்களோட ஆட்டம் தாங்க முடியல, இனிமே வீட்டில் வந்து என்னதான் பண்ண போறாங்களோன்னு யோசிக்கிறாங்க. நம்ம வள்ளியம்மையும் கண்மணியும் கன்சீவா இருக்கா, அண்ணனுக்கும் இந்த மாதிரி ஆயிடுச்சு, அதனால நம்ம ஒரு பூஜையே பண்ணிடலாம் வீட்டிலன்னு நினைக்கிறாங்க. கரெக்டாட்டு ரெண்டு பேர் வீட்டுக்கும் வராங்க. அந்த ரெண்டு பேரும் வச்சு செம காமெடியாட்டு இன்னைக்கு எபிசோட் இருக்க போதுன்னே சொல்லலாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜியும் அவங்களோட பித்தலாட்டத்தை தெரிஞ்சுட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இன்னைக்கு எல்லாரும் ஸ்கேன் பண்ணுறதுக்கு ஹாஸ்பிட்டல் போயிடுவாங்க. அந்த டைமில் பார்த்து உங்களுக்கு தேவையான நகைகள்லாம் திருடிட்டு போயிருங்க, ஆனால் எனக்கு ஒரே ஒரு டாக்குமெண்ட்டை நீங்கள் எடுத்து தரணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே சமயத்தில் அந்த குருஜியை பார்க்கும் போதெல்லாம் நம்ம கண்மணிக்கு பாண்டியனோட ஞாபகம் வருதுன்னே சொல்லலாம். கண்மணியும் குருஜி கிட்ட நீங்க மட்டும் ஆசீர்வாதம் பண்ணீங்கன்னா கண்டிப்பா வயத்துல இருக்க என்னோட பாண்டியனும் நல்லபடியா பிறப்பான், வந்து உங்களோட பிளெஸ்ஸிங்கை பண்ணுங்கண்ணான்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட குருஜியோட கையே நடுங்குதுன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட வீட்டில் நம்ம இந்த மாதிரி துரோகம் பண்றோமே, விஜயை இந்த மாதிரி செய்கிறாங்களே இந்த வீட்டில் இருந்துட்டு இவங்களை சும்மா விடக்கூடாது, அப்படியே அந்த டாக்குமெண்ட்டும் விஜய் கையில் கிடைக்கவே மாட்டேங்குதுன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக வீரா மாறன் எல்லாருமே வீட்டுக்கு வந்துட்டாங்க. அதே சமயத்தில் நம்ம வள்ளியம்மையும் கண்மணியும் கன்சீவாக இருக்கா. வீட்டில் இந்த மாதிரியெல்லாம் ஆயிட்டே என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு வீட்டில் ஒரு பூஜை பண்ணால் நல்லாவே இருக்கும் அண்ணான்னு சொல்லி குருஜியை வர வைக்கிறாங்க. குருஜி வந்த உடனே வள்ளியம்மையும் அவங்கள ஆரத்தி எடுத்து வர வைக்கிறாங்க. அப்படியே வந்து வீடெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இங்கே நிறைய ரூபாய் தேரும் போல, எப்படியாவது இந்த வீட்டில இருந்து கொஞ்சம் நகையெல்லாம் அடிச்சு மாத்திட்டு போயிடணும்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த மாறனும் வீராவும் என்னடா இவங்க கொஞ்சம் வித்தியாசமா இருக்காங்களேன்னு யோசிக்கிறாங்க. அப்படியே குருஜியும் வள்ளியம்மிட்ட ஒவ்வொரு ரூமா காட்டுங்க, எல்லா இடத்துலயும் நாங்க பூஜை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லவோ நம்ம வள்ளியம்மை எல்லா ரூமையும் எடுத்து காட்டுறாங்க. அவங்களும் ஒவ்வொரு ரூமா காட்ட குருஜியும் எல்லாத்தையும் நோட் பண்றாங்க. அப்படியே ராமச்சந்திரனோட ரூம்ல தான் எப்படியோ நகை பணம் எல்லாமே இருக்கும். எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும்போது கரெக்டான டைம் பார்த்து அந்த பணத்தை எல்லாம் எடுத்துட வேண்டியதான்னு யோசிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த மாறனுக்கும் வீராக்கும் பயங்கரமா டவுட் ஆயிடுது. என்னடா இந்த குருஜி ஒவ்வொரு ரூமா இந்த மாதிரி நோட் பண்ணிட்டு வராங்க, இது சரியில்லையே, இவங்க ஃப்ராடா இருக்குமோ, வள்ளியம்மை வேற இவங்களே நம்பிட்டு இருக்காங்க, எதுக்கும் எப்பவும் அலர்ட்டாவே இருப்பான்னு சொல்லிட்டு நம்ம மாறனும் வீராவும் யோசிக்கிறாங்க.
நம்ம மாறன் வீரா அவங்கள பார்த்து சந்தேகப்படுறாங்கன்னு தெரிஞ்ச உடனே குருஜியும் என்ன பார்க்குறீங்க, குருஜின்னு உடனே தாடியெல்லாம் வளர்த்துட்டு அந்த மாதிரி இருப்போம்னு யோசிச்சிங்களா, நாங்கள் எல்லாம் மாடர்ன் ஆட்க, அப்டேட்டட் குருஜின்னு சொல்லிட்டு அவங்கள பற்றியே புகழ்ச்சியாக பேசிகிட்டே இருக்காங்க. வள்ளியம்மையும் அவங்க அண்ணனை பற்றி சொல்லிட்டு இவங்களுக்கு இப்போ தான் உடம்பு சரியில்லாமல் வந்தது, அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நாளாகவே இந்த வீட்டில் எதுவுமே சரியில்லை, இந்த கண்மணி வேற கன்சீவாக இருக்கா, அதனால் நல்லபடியாக குழந்தை பிறக்கணும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும், அதுக்காண்டி தான் நாங்கள் பூஜை பண்ண போகிறோம், நல்லபடியாக எங்களுக்கு நடத்தி தாங்கன்னு சொல்லவும் அந்த குருஜியும் கண்டிப்பாக நான் நல்லபடியாக முடிச்சு தருவேன், நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதுங்க, எல்லாருமே நல்லா இருப்பீங்க அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. சரி நாளைக்கு பூஜையை நடத்தலான்னு சொல்லிட்டு தேவையான எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வைக்கிறாங்க நம்ம வள்ளி அம்மையும். இன்னொரு சைட் பார்த்தீங்களா மாறனுக்கும் வீராக்கும் பயங்கரமாக சந்தேகம் வந்து என்னடா குருஜியோட ரூமில் ஏதோ சவுண்டு கேட்குதுன்னு போகிறாங்க. அதே சமயத்தில் அந்த குருஜியும் சிஷ்யனுமா சேர்ந்து ரொம்ப ஜாலியாக அந்த ரூமில் இருந்துட்டு இருக்காங்க. அப்படியே மாறனும் வீராவும் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரையும் எழுப்பி வாங்க குருஜியோட லட்சணத்தை வந்து பாருங்க, என்னெல்லாம் இங்கே நடக்குதுன்னு நல்லா வந்து பாருங்கன்னு மாட்டி விடுற மாதிரி போகிறாங்க. வள்ளியம்மா மாறன் வீரா அப்படி குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த கதவை ஓப்பன் பண்ணும்போது நம்ம குருஜி என்னடானா அந்த இடத்துல பறக்கிற மாதிரி இருக்குது. அப்படியே இந்த சிஷ்யரும் என்ன பார்க்குறீங்க, குருஜி வந்து ஆகாயத்தில் தியானம் பண்ணிட்டு இருக்காங்க, இப்போதைக்கு யாருமே தொந்தரவு பண்ணாதுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை பார்த்த உடனே வள்ளியம்மன் என்ன மாதிரி இருக்காங்க இந்த குருஜி, எவ்வளோ பவர்ஃபுல்லாக சாமியாட் இருப்பாங்க, சரி குருஜியோட மகிமையே மகிமைதான் சொல்லி வள்ளியம்மையும் அவங்கள புகழ்ந்து பேசிட்டு போறாங்க. நம்ம மாறனுக்கு வீராவுக்கும் எதுவுமே புரியலை, என்னடா இந்த குருஜி எந்த சப்போர்ட்டுமே இல்லாமல் மேலே இருந்துட்டு இருக்காங்களே, இது என்னவா இருக்கும் அப்படின்னு குழம்பி போயிடுறாங்க. அதே சமயத்தில் வள்ளியம்மையும் மாறன் வீராவை பார்த்து உங்களுக்கு எதை பார்த்தாலுமே சந்தேகம் தான், அவர் எவ்வளோ பவர்ஃபுல்லாக சாமியார் தெரியுமா, அவரெல்லாம் இனிமே சந்தேகமே படாதுங்க மாதிரி பேசிட்டு போகிறாங்க. நம்ம மாறனும் வீராவும் எப்படி உங்களை பற்றின ஃப்ராடு தனம் எல்லாம் சீக்கிரமாக வெளியில் தெரியதான் போகுதுன்னு நினச்சிட்டு போகிறாங்க. அந்த சிஷ்யனை எல்லாரும் போனோடனே ஃபாஸ்ட்டாக வந்து கதவையும் பூட்டிடுறாங்க. அங்கே பார்த்தா நம்ம நவீன் குருஜி அந்தரத்தில் எப்படி தான் தொங்கிட்டு இருக்காங்கன்னு சிஷ்யனை கேட்க அவங்களும் இந்த மாதிரி பலூன் எல்லாம் வச்சு மேலே இருக்க மாதிரி காட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு சைட்லேருந்து விஜயும் பார்த்துட்டு இருக்காங்க. விஜய் இவங்க சரியான ஆட்களாக தான் இருக்காங்க, கண்டிப்பாக இந்த வீட்டில் ஏதோ திருடல் பண்ணதுக்காண்டி தான் வந்திருப்பாங்க, எது எப்படியோ நமக்கு எல்லாமே சாதகமாக முடியணும், இவங்களை வச்சு நம்ம ஏதாவது பிளான் பண்ணலாமான்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே விஜயம் சரி இவங்கள்ட்ட போய் பேசுவோன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட வந்து உங்களை பற்றின உண்மை எல்லாமே எனக்கு தெரியும், நீங்கள் எதுக்கு இந்த வீட்டுக்கு வந்திருக்கீங்க, திருடதுக்காண்டி தானே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த குருஜியும் இல்லை இல்லை நாங்கெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் வேலை செய்யவே மாட்டோங்கிற மாதிரி பேசுகிறாங்க. விஜயம் நான் எல்லாத்தையுமே ஒளிச்சிருந்து பார்த்துட்டேன், உங்களை எப்படி இந்த வீட்டில் நான் மாட்டி விட மாட்டேன், ஆனால் நீங்கள் எனக்கு ஒரு வேலை செய்து தரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே குருஜியும் என்ன அப்படின்னு கேட்கவும் விஜயம் நாளைக்கு யாருமே வீட்டில் இருக்க மாட்டாங்க, அந்த கண்மணிக்கு ஸ்கேன் பண்ணுறதுக்காண்டி போயிடுவாங்க, அந்த டைமில் வீட்டில் என்னெல்லாம் இருக்குன்னு உங்கள்கிட்ட சொல்லித்தரேன், அதுபடி எல்லாத்தையும் எடுத்துருங்க, ஆனால் எனக்கு ஒரு டாக்குமெண்ட் முக்கியமாக வேணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த குருஜி இந்த டீல் நல்லா தானே இருக்குது, சரி அந்த டாக்குமெண்ட்டையும் கொஞ்சம் பாதி பணத்தையும் தந்துட்டா எங்களை மன்னிச்சு விட்டுருவீங்க தானேன்னு கேட்கவும் விஜயம் நீங்கள் முதல்ல இந்த காரியத்தை செய்து முடிங்க, இல்லைன்னா வீட்டில் உங்களை இப்போவே போட்டு கொடுத்துருவேன்னு சொல்லி மிரட்டுறாங்க. அந்த குருஜியும் சிஷ்யனுமா சேர்ந்து சரி எப்படியாவது ராமச்சந்திரன் ரூமுக்குள்ளே போய் எல்லாத்தையும் எடுக்கலான்னு நைட்டோட நைட்டாக அந்த ரூம்லேயும் போய் எல்லாத்தையும் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த சைட் பார்த்தீங்கன்னா விஜயம் இந்த வாட்டி நம்ம வீரா மாறின சும்மா விடக்கூடாது, டாக்குமெண்ட் எல்லாமே நம்ம கையிலையும் மாட்டிரும், இனிமே அவங்களோட ஆட்டையெல்லாம் நம்மக்கிட்ட செல்லுபடி ஆகாதுன்னு நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் குருஜியும் பூஜை பண்ணும்போது நம்ம கண்மணிக்கு அவங்கள பார்த்த உடனே அவங்க அண்ணன் பாண்டியனோட ஞாபகம் தான் வந்துட்டே இருக்கு. இதை பார்க்கறதுக்கு நம்ம அண்ணன் மாதிரி இருக்கேன்னு யோசிக்கவும் அந்த குருஜியும் கண்மணியை ஸ்பெஷலாக பார்த்து நீ உன்னோட லைஃப்ல இனிமே நல்லா இருப்போமான ஆசீர்வாதம் பண்ற மாதிரி இருக்கு. அந்த குருஜிக்கும் என்னன்னு தெரியல, இந்த பொண்ணை பார்த்தோன்னே நமக்கு தங்கச்சி ஃபீலிங் வருதே, என்னவா இருக்கும், இந்த வீடு நம்மளை ஏதோ செய்யுதேன்னு யோசிச்சிட்டே இருக்காங்க. அப்படியே அந்த சிஷ்யன் கிட்ட வந்து இதை சொல்லவும் அவரும் நீ எதை பத்தியும் கவலைப்படாத, நமக்கு என்ன வேணும், பணம் தானே வேணும், அதை எடுத்துட்டு எஸ்கேப் ஆயிட வேண்டியதுதான், வீணா ஏதாவது போட்டு கொலப்பாதன்னு சொல்லிடுறாங்க. அதே சமயத்துல ஸ்கேன் பண்ணும்போது நம்ம கண்மணியும் நம்ம பாண்டியன் நல்லா இருக்கானா அப்படின்னு பேசவும் அதை கேட்டுட்டு இருந்த குருஜியும் யார் அந்த பாண்டியன்னு விசாரிக்கிறாங்க. அதுக்கு என்னோட அண்ணன் இப்போதைக்கு இல்லை, நாங்கள் எல்லாரும் என்னோட அண்ணன் பாண்டியன் தான் குழந்தையா வந்து பிறக்க போறான்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருக்கோம்னு சொல்லிடுறாங்க. அப்படியே அந்த குருஜியை பார்த்து என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க, என்னோட குழந்தைய நானும் நல்லா இருக்கணும்னு நினைங்கன்னு சொல்லவும் அந்த குருஜிக்கும் பயங்கரமா வருத்தம் ஆயிடுது. என்னடா இப்படி நம்பக்கூடிய ஒரு பொண்ணை நம்ம இப்படி ஏமாத்திட்டு இருக்கோமே, இப்ப என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு இருந்தாலும் ஆசீர்வாதம் பண்றாங்க. கடைசியில விஜயோட ஃப்ராடு தனத்துக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி குருஜி மூலமா பாண்டியன் எல்லாத்தையும் நடத்தி வைப்பாங்கன்னு சொல்லலாம்.